கேட்டாங்களா? இல்லவே இல்லை. எனவே பெண்களுக்கான உரிமையை அவங்க வந்து எதை எதுல கொடுக்கணுமோ அது எதுல கொடுக்கணும். அழகான ஒரு த- தரமான கல்வியில அவங்க கொடுக்கட்டும். பஸ் வசதி நிறைய பஸ் கொடுக்கட்டும், நம்ம காசு கொடுத்து போய்க்கலாம். வரியை கம்மி பண்ணாலே நமக்கு என்ன ஆகும்? நம்மளுடைய சேலரி நமக்கு மிச்சம்தான். நடந்து போனா ரோட்டுக்கு வரி, பஸ்ஸுக்கு வாகனம் வச்சிருந்தா அதுக்கு வரி, டீசலுக்கு, பாலுக்கு, அன்றாட உணவு வாங்குறோம், நம்ம அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு பொருளுக்குமே நம்ம கவர்மெண்ட்டுக்கு வரி செலுத்தி தான் நம்ம அதை வாங்கிட்டு இருக்கோம். நம்ம வரி தான் அவங்களுக்கு சம்பளமா போகுது. நம்மளுக்கெல்லாம் அவங்க வந்து நம்ம செய் கோரிக்கைகளை நம்ம கொடுக்கும் போது அவங்க நிறைவேற்றி கொடுக்கணும். யாராச்சும் ஒரு மினிஸ்டரோ எம்எல்ஏவோ சீக்கிரமா நம்மளால பார்க்க முடியுதா? பார்த்து நம்ம கோரிக்கை கொடுத்தா உடனே அதை நிறைவேற்றி தராங்களா? நம்மளுக்கானவங்களே நமக்கான வேலையை செய்ய செய்யறதுக்கு இல்ல. ஆனா எலெக்ஷன் வந்துட்டா போதும், நம்மளுடைய அரசியல்வாதி கட்சி தலைவர்கள் எல்லாம் அப்படியே ரோட்ல அப்படியே வீதி வீதியா சாமி வர மாதிரி ஊர்வலம் போறாங்க, பாத்திருக்கீங்கல்ல? ஆனா நம்ம என்ன பண்றோம்? அவங்கள்ட்ட காசையை வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டும் போட்டுறோம். மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோம். சோ தயவு செய்து என்னுடைய இது என்னன்னா, இப்ப வந்து அதிகமா நம்ம இந்தியாவிலேயே எடுத்துக்கோங்களேன், இந்த போதை பழ பழக்கத்துக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க. இது பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்துது. எனவே ஒவ்வொரு குடும்பத்துல உள்ளவங்களும் குழந்தைங்களை சொல்லி வளங்க, இந்த மது போதைக்கு அடிமையாகாம இருக்கணும்னு சொல்லி. வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது, ஜூன் இருபத்தி ஆறு மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி போதை ஒழிப்பு தினமாக கொண்ட கடைபிடிக்கப்படுகிறது. ஆனா வந்து கவர்மெண்ட் என்ன சொல்றது, அதை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு அங்கங்க வந்து ஸ்கூல் காலேஜஸ் எல்லாத்தையுமே பண்ணுங்கன்னு சொல்லி வற்புறுத்துறாங்க, வலியுறுத்துறாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கங்க ஒயின் ஷாப் வச்சு நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம எம்பி கனிமொழி அக்கா கூட சொன்னாங்க, ஆஹ் என்னது விதவை இல்லாத ஒரு மா நாடாக நம்ம மாற்றுவோம்னு. ஆனா அப்படி மாத்தின மாதிரி ஒரு பர்சன் கூட தெரியல. ஏன்னா எப்ப சொன்னேன்னு சொன்னதவே மறுபடியும் ரிப்பீட்டு, நான் எப்ப சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. ஆஹ் எனவே மக்களாகிய நாம வந்து பயந்து வாழாம நம்மளுடைய உரிமைகளை கேட்போம். ஆஹ் கண்டிப்பா மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கிறவங்கள்ட்டையும் சொல்றேன். இதை மூலியமா யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கும் நான் இந்த இதுல இடத்துல பதிவு செய்யறேன். மொத்தத்துல நம்மளுடைய நாட்டு நம்மளுக்கான நாடா மாத்தணும். ஆஹ் மக்களுக்கான அரசா இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்றதுக்கும் நம்மளுடைய குழந்தைங்களுடைய ஜென்ரேஷனுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்கள நம்ம தலைவர்களா உருவாக்குவோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் அவர்களுக்கும் நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வு கட்சி அவர்கள் அவங்களுக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.